இந்த தெருநாய் பிரச்சனை சம்பந்தமாக நீயா நானால ஒரு ஷோ போச்சு நேற்று. எவ்வளோ பேர் பார்த்தீங்க? அங்கே அந்த நாயை காப்பாற்றணும், நாய் முக்கியம், நம்ம நாயை விட்டுறக்கூடாது அப்படின்னு பயங்கரமாக போராடினாங்க இல்லை, பேசினாங்க இல்லை. அவங்க அத்தனை பேருக்கும் ஒட்டு மொத்தமாக ஒரே விஷயந்தான், எங்கள் பிள்ளைய உசுரை மீறி வேறு எந்த உசுரும் எங்களுக்கு முக்கியம் இல்லைடா இல்லைடா அப்படி தாண்டா. அப்படி நாங்கள் கொடூரமானவங்கன்னு நீங்கள் நினச்சீங்கன்னா அப்படி நாங்கள் கொடூரமானவங்களாவே நாங்கள் இருந்துட்டு போகிறோம்டா, இரக்கம் இல்லாதவனாகவே இருந்துட்டு போகிறோம்டா. ஒரு மனுஷன் இங்கே கதறான், ஒரு என் புள்ள ஆட்டோவில், என் சொந்த ஆட்டோவில் நான் கூட்டிகிட்டு போகிறேன் என் பிள்ளைய, குறுக்க ஒரு நாய் வந்துருச்சு. அந்த நாயை ஏற்றி விட்டு அவர் பிள்ளைய காப்பாற்றணும்னு நினைக்கிற, நல்லா கேட்டுக்க, குறுக்க நாய் வந்துருச்சு, அந்த நாய் மேலே ஏற்றிடக்கூடாதுன்னு சொல்லி நழுவின்னு அந்த பக்கம் வந்து அந்த பக்கம் விழுந்து என் புள்ள செத்து போச்சுன்ட்டாப்புல. இதை விட இறக்க குணம் உங்களுக்கு உண்டாடா? வேகமாக நீங்கள் வண்டியில் போகிறீங்கன்னு வைங்களேன், இவங்கெல்லாம் இந்த அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் காரை விட்டு கீழே இறங்குறதே இல்லைன்ட்டு. வேகமாக போகிறாங்கன்னு வச்சுக்கோமே, குறுக்க ஒரு நாய் வருது. ஏன்? குழந்தைய அடித்து தூக்கி போட்டவங்களாம் இருக்கான். இப்போது போராடுறாங்க இல்லையா, இவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன இதுக்கு அநியாயத்துக்கெல்லாம் போராடி இருக்காங்க. வாய் பேச முடியாத ஜீவன், வாய் பேச முடியாத ஜீவன் நிறைய இருக்குது. எவ்வளவு கொலை கொள்ளைக்கு இவங்க இறங்கி போராடி இருக்காங்க, எவ்வளோ மெடிக்கல் ஸ்கேமுக்கு இவங்க இறங்கி போராடி இருக்காங்க, எவ்வளவு பொது பிரச்சனைக்கு இவங்க இறங்கி, அந்த குரூப்பை எல்லாம் பாருங்கள், எவ்வளோ தூரம் இறங்கி போராடி இருக்காங்க இவங்கெல்லாம். இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரியை எடுத்து பாருங்க சார். அது அழகாக ஒருத்தர் கேட்டான், பணக்காரன் இருக்க தெருவில் நாய் இருக்கா, தெரு நாய் இருக்கா? கோபி அழகாக கேட்டாப்புல. எவ்வளவு பணக்கார குழந்தைகள் நாய் கடித்து செத்து இருக்கு, எவ்வளோ பணக்கார குழந்தை செத்து கேட்குறாங்க, செத்து இருக்கு இல்லை, கிடையவே கிடையாது. இதில் வளர்ப்பு நாய் ராட்வீலரு கடிச்சு, ராட்வீலரு அப்புறம் பாக்ஸரு எல்லாம் கடிச்சு கண்ணுக்கு முன்னாடி அப்பா முன்னாடி பிள்ளைய கடிச்சு கொதறுது. வீட்டில் வளர்க்குற நாயை இவங்களால் வந்து கண்ட்ரோலில் வைக்க முடியலை. இப்போ அந்த நாயை கடிச்சதுக்கு யார் மேலே கேஸ் போடுறது? அதுக்கு எவனாச்சும் வாய் அதுக்கு பதில் சொல்கிறாங்க சார், நாயை ஒழுங்காக அவங்களுக்கு வளர்க்க தெரியல, நாயை வளர்க்க வேண்டிய நாயை ஒழுங்காக வளர்க்க தெரியலனா திரியிற நாய்க்கெல்லாம் நீ எல்லாம் எப்படி வந்து பின்னாடி வந்து பேக்கப் பண்ணுவ சொல்லு, யோசிச்சு பாருங்களேன். அவங்க பேசுகிறது ஒரு குழந்தை, அப்போ ஒரு நாய் குறுக்க போயிடுச்சுன்னு சொன்ன இல்லையா, அதுக்கு ஒரு அம்மா சொல்லுது, நான் கூட தான் வண்டியில் போகிறப்போ குழந்தைங்க குறுக்க போச்சு, இதுக்காக குழந்தைகளை வந்து கொன்னுடலாமா, பிடிச்சி எங்கேயா தூக்கி போட்டுடலாமான்ற ரேஞ்சுக்கு பேசுகிறோம். அந்த குழந்தையும் இந்த தெருநாயும் ஒன்று. உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் நீங்கள் பா அப்படி குழந்தையும் தெருநாயும் ஒன்றா வச்சுக்கிறவே ஏன் வெளியில் தெருநாயை திரிய விட்டு திரிய ஆளுக்கு நாளாக தத்தெடுத்துக்க வேண்டியதானே? கேட்குற கேள்வி வரும். அவங்க அந்த சைடு இருக்க அந்த வழியை அவங்களுக்கு புரியலை சார். அதாவது இதனால் அதிகம் முதல்ல பாதிக்கப்படுறது யார்? பணக்கார வீட்டு ஆளுங்களா? இந்த இறங்கி போராடுறாங்களா அவங்களா? அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் தெருநாய், வீட்டுக்குள்ளே விட்டு தெருவில் தெருநாய் தெரிஞ்சு பார்த்துருக்கீங்களா? அவன் குழந்தை அவன் குழந்தையெல்லாம் நல்லா ஒரு எட்டு அடி பத்து அடி காம்பவுண்டு சவத்தில் உட்காரு. நம்ம வீட்டுக்கெல்லாம் கதவே கிடையாது. காம்பவுண்டு சவத்துக்குள்ளே சேஃபாக உட்காந்து விளையாடும். பிச்சைக்காரனுக்கு கூட நீ எல்லாம் எப்படி காசு போடுவ? நீ எல்லாம் தெருநாயை பற்றி பேசிக்கிட்டு இருக்க இல்லையா? அவன் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு அலையிறான். இப்பெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வந்துச்சான்னு ஏன் நான் தெருவில் நான் எவனாச்சும் ஓட்டாங்கனுக்குள்ள தெருநாய்களுக்கு நாங்கள் பொறுப்பு, இனிமேல் வந்து தெருநாய் கடிச்சா அரசாங்கத்துக்கிட்ட போகாதீங்க, பிரச்சனை எங்களுக்கு அரசாங்கத்துக்கு இடையில இடையில நீ யார்? கவர்மெண்ட்டு கண்ட்ரோல் பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டு பண்ணுறான்றான், அதை தூக்கி கொண்டு போய் கொல்ல சொல்லலையே. அது அதுவும் ஒரு ஓரமாக வாழ்ந்துட்டு போகட்டும். எங்கள் வாழ்க்கை இருக்கிற ஏற்கனவே இருக்கிற வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குது, இதில் இதுகெல்லாம் வேறு இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். இவங்க இப்படி தான் செட் பண்ணிட்டு திரியிறாங்க. நல்ல வேளை இந்த டாபிக் வந்தது, வந்த வரைக்கும் சந்தோஷம். ஆனால் அங்கே இருக்கிற ஒருத்தன் இதில் இந்த படவா கோபின்னு ஒருத்தன் உண்மையிலே அவர் மேலெல்லாம் நல்ல மரியாதை இருந்தது. ஆனால் அவங்க மண்டையில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், அதாவது ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மரியாதை சுத்தமாக போச்சு. நீ ஏன் நடுராத்திரி வெளியில் வர்ற, நாய் கடிக்கிறதுனா? இப்போ இதே கேள்வி திரும்ப கேட்குறாங்க. பொண்ணுங்களை கற்பழிக்கிறாங்க, பொண்ணுங்களை வந்து கடத்துறாங்க, பொண்ணுங்க அரைக்குறையாக ட்ரெஸ்ஸு போட்டால் கூட்டிட்டு போயிட்டு ஆளை மேட்ரு பண்ணிடுறாங்க. பொண்ணுங்களாம் பத்திரம் வீட்டை விட்டு பொண்ணுங்க வீட்டை விட்டு வெளியில் வர்றதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. நான் சொன்னா ஒத்துக்குவியா? ஒத்துக்குவாங்களா? ஆனால் அப்படித்தான் ஒத்துக்குவோம், அப்போ நாங்கள் சொன்னால் நீங்கள் ஒத்துக்கணும்னு சொல்லி அதை ஒத்துக்க சொல்கிறாங்க. இவங்க வீட்டில் எல்லாம் ஒரு